மிக முக்கிய செய்தி வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே தெரிவித்ததுதான், குறிப்பாக முதலமைச்சர் 27ஆம் தேதி அமெரிக்கா செல்வதையொட்டி அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றம் வெளியாக எதிர்பார்த்தல் இன்று மாலை இதற்கான அறிவிப்பு வெளியிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் மூத்த அமைச்சர் ஒருவர் மற்றும் வேறு இரண்டு அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படுகிறது. மேலும் மூன்று புதியவர்கள் அமைச்சராக வாய்ப்பு இருப்பதாகவும் இலாக்காக்கள் மாற்றம் பெரிய அளவில் இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே முன்பே தெரிவித்த கடந்த ஒரு வார காலமாக அமைச்சர் நேரு மீதான ஒரு தகவலா ஒரு புகாரானது பரவலாக சமூகத்தில் பேசப்பட்டு பார்க்கப்படுகிறது. அந்த அளவில் மூத்த அமைச்சர் அடிப்படையில் நேரு அவருடைய பதவி பறிக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியாக இருந்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே அமைச்சரிலிருந்து தூக்கி நாசர் அவர்களுக்கு மீண்டும் குறிப்பாக பதவி வழங்கப்படுகிறதா அல்லது செஞ்சி மஸ்தான், அதாவது செஞ்சி மஸ்தான் அமைச்சரை பொறுத்த வரைக்குமே அவர் மீது கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக அந்த மாவட்டத்தில் பெரும் பிரச்சனை இருந்த பொழுது அவருக்கு அமைச்சர் அவருடைய மாவட்ட செயலர் பதவியிலிருந்து முதலமைச்சர் தூக்கி பதவியாக தூக்கி பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் அவர் அமைச்சர் வந்து வெளியே போகிறாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருந்திருக்கிறது. இருந்த போதிலும் குறிப்பாக இன்று மாலை அதாவது அறிவிப்பு வெளியாகிறது. நாளை அமைச்சரவை அதாவது புதிய அமைச்சர் பதவியேற்க இருப்பதாக நாளை ராஜ்பவனில் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. இருந்தாலும் ஆளுநர் மாளிகையை பொறுத்தவரைக்கும் தமிழக அரசு சார்பாக எந்த அதிகாரியும் இதுவரைக்கும் வரவில்லை என தெரிவிக்கிறார்கள். இன்று மாலைக்குள் தமிழக அரசு சார்பாக முறையாக ஆளுநர் மாளிகை சென்று அவர் அதாவது அந்த ஆவணங்களை கொடுப்பார்கள் என்றும் நாளை அதற்கான அதிகாரப்பூர்வமாக பதவியேற்று வைப்பார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் பெரிய அதாவது இலாக்காக்கள் மாற்றமும் பெரிய அளவில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மூத்த அமைச்சர்கள் ஒருவர் மற்றும் வேறு இரண்டு அமைச்சர்களின் பதவி பறிக்கப்படுகிறது. மூன்று புதியவர்கள் அமைச்சராக வாய்ப்பு வழங்க இருக்கிறதாகவும் இந்த தகவலான தெரிவிக்கப்பட்டிருப்பது தமிழக அரசில் பெரிய மிக முக்கிய செய்தியாக பெரிய மாற்றம் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.